தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே சோத்துப்பாறை அணை 120 நாட்களுக்கு மேல் நீர் நிறைந்து காணப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் பன்னீர்செல்வம் இணைகிறார். பன்னீர்செல்வம், விவரங்கள்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே சோத்துப்பாறை அணை அமைந்துள்ளது. இந்த அணையில் பெரிய கொடைக்கானல் மலைப்பகுதியில் பெய்யும் கனமழை காரணமாக சோத்துப்பாறை அணைக்கு நீர்வரத்து உள்ளது. கடந்த அக்டோபர் 16ஆம் தேதி இந்த அணை நிரப்பப்பட்டு அந்த உபரி நீர் அப்படியே வெளியேற்றப்பட்டு வந்தது. அந்த அக்டோபர் 16ஆம் தேதி பெய்த மழை ஜனவரி 16ஆம் தேதி வரை தொடர்ந்து பெய்து வந்ததால் இந்த அணையில் தொடர்ந்து 120 நாட்களுக்கு மேல் அணை நீர் நிரம்பி வழிந்து வருகிறது. இந்த அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீர் பெரிய குளத்திற்கான குடிநீர் மற்றும் 20 கிராமங்களுக்கான குடிநீர் மற்றும் பெரியகுளம் பகுதியை சுற்றியுள்ள 3000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்த அணையில் தற்பொழுது 100 மில்லியன் கன அடி தண்ணீர் உள்ளது. தற்பொழுது அணைக்கு நீர்வரத்து 30 கன அடியாகவும் அந்த 30 கன அடி நீர் அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த அணை கட்டப்பட்டு 20 ஆண்டுகளுக்கு பின்னர் தொடர்ந்து 120 நாட்கள் இந்த அணை நீர் நிரம்பி வெளியேறி வருவதால் இப்பகுதி விவசாயிகள் பெருமகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.